السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கை பொருந்திய ramadhan மாதத்தினுடைய இரண்டாம் நாள் இன்று. ரமலானினுடைய சிறப்புகள் குறித்து அல்லாஹும் அவனுடைய திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். ஷஹ்ரு ramadhan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ramadhan எத்தகைய சிறப்பு வாய்ந்தது என்றால் அந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. ஆக செய்யுதுல் கலாம், கலாமு செய்யித், அல்லாஹுவினுடைய கலாம், கலாம்களுக்கெல்லாம் தலைவன் குர்ஆன். அதே போன்று தலைவனுடைய கலாமாகவும் அது இருக்கிறது. இத்தகைய அற்புதமான இந்த வேதம் இறக்கப்பட்ட மாதமாக இந்த மாதம் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஒரு ஆளினுடைய சிறப்பை குறித்து நாம் சொல்லும் பொழுது இவர் எத்தகையவர் தெரியுமா? இப்படிப்பட்டவர், இன்ன சாதனைகளை செய்தவர், இன்ன கீர்த்திகள் அவர்களுக்கு உண்டு, இன்ன சிறப்புகள் உண்டு என்றெல்லாம் நாம் கூறி அவரை கண்ணியப்படுத்துவது போன்று இந்த மாதத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு தோதாக ஒரு சில ஹதீதுகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏனைய வேதங்களும் கூட இந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டிருக்கிறது. முந்தைய காலத்தில் இறக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட தௌராத்தாக இருந்தாலும் சரி, சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஜபூராக இருந்தாலும் சரி, சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இன்ஜீலாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேதிகள் பிறைகள் வித்தியாசமாக இருக்கிறது.
ஆக எல்லா வேதங்களையும் அல்லாஹ் இந்த மாதத்தில் இறக்கியிருக்கிறான். இந்த மாதத்தை குறித்து சொல்லும் பொழுதும் இந்த மாதம் மாதங்களினுடைய தலைமையான மாதம் என்றும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்புவார்கள். இப்படி பல சிறப்புகளும் மகத்துவங்களும் மாண்பும் நிறைந்த மாதமாகத்தான் இந்த மாதம் திகழ்கிறது. எனவே இந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா ஒரு மனிதனை வாழ வைக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியம். இந்த மாதத்திலே வாழும் பாக்கியம் கிடைப்பதே ஒரு அளப்பரிய ஒரு விஷயம். அது அபரிமிதமானது, பரக்கத்தானது. ஏனெனில் இரண்டு பேரை குறித்து வரலாற்றிலே சொல்லுவார்கள். இரண்டு பேரும் ஒரே மாதிரி இஸ்லாமியத்திலே நுழைந்தார்கள். இஸ்லாத்தில் ரெண்டு பேரும் கலிமா சொல்லி ஒன்று போல வந்தாங்க. அதே சமயம் ஒருவர் ஒரு வருஷத்துக்கு முன்பாக மௌத்தாகிவிட்டார், ஷஹீதாகிவிட்டார். இன்னும் ஒரு வருடம் கழித்து இன்னொருவர் ஷஹீதானார். ஆனால் இரண்டு பேரும் செய்த இபாதத்துக்கள் எப்படி என்றால், இருவரும் ஒன்றாகத்தான் மஸ்ஜிதுக்கு செல்வார்கள், மற்ற காரியங்களில் ஈடுபடுவார்கள், தூய்மையான இதயம் படைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இருவரையும் இன்னொருவர் கனவிலே காணும் பொழுது ஒருவரை விட இன்னொருவர் பல நூறு வருடங்கள் முன்பாக சொர்க்கலோகத்திலே நுழைகிறார். ஏன் என்று கேட்கும் பொழுது பிந்தி நுழைந்தவர் தான் முன்பாக நுழைகிறார், பிந்தி மூத்தானவர் முன்பாக நுழைகிறார். ஏன் என்று கேட்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ramadhan அவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பாக்கியத்தின் காரணத்தினால் விரைந்து அவர் சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார் என்று பெருமக்கள் சொல்வார்கள். ஆக ரமலானினுடைய பாக்கியம் எத்தகையது என்பது குறித்து முழுமையாக நமக்கு தெரிய வேண்டும் என்றால் அது ஆகிரத்தில் தான் தெரியும். நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வணக்கங்களையும் கூட அல்லாஹு தாலா பெரிதாக எடுத்துக்கொள்கிறான். உதாரணமாக எடுத்துக்கொள்வோம், சில சமயங்களிலே சேல்ஸ் என்று போட்டு விற்கிறாங்க, நிறைய பொருட்களை விற்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் கடுமையான விற்பனைகள் என்ன செய்கிறது, ஆகிறது. இது ஒரு நிலை. இன்னும் சில சமயங்களிலே பார்க்கும் பொழுது சீசன் டைம், அந்த டைமில் வியாபாரங்கள் கூடுதலாக விற்பனையாகிறது. ஹஜ்ஜை தான் எடுத்துக்கொள்ளுங்களேன், அந்த நேரத்தில் எவ்வளவு விற்பனை நடக்கிறது. இந்த ramadhan மாதத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட நிறைய கடைகளை போட்டிருப்பார்கள். ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரம், ஏன்னா மக்கள் நிறைய வருவார்கள், அது சீசனுடைய காலம். ஆக அந்த காலத்தில் என்ன விலை கொடுத்தாலும் மக்கள் வாங்குவார்கள். ஒரு பொருளினுடைய விலையை கூட அதிகப்படுத்துவார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறது. இது நடைமுறையிலே உள்ளது. இதே நடைமுறை, இது சாதாரண ஒரு நடைமுறை அல்ல. அல்லாஹு தாலாவும் இதை ஒரு சீசனாக வைத்திருக்கிறான். இந்த காலத்தில் யார் அமல் செய்கிறார்களோ, இபாதத்தில் ஈடுபடுகிறார்களோ, வணக்கத்திலே தங்களை திளைத்துக் கொள்கிறார்களோ, முழுமைப்படுத்திக் கொள்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் ஏனைய காலங்களில் வழங்கக்கூடிய நன்மைகளை விட அதிகமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிச் சொரிகிறான் என்று பல செய்திகளும் ஹதீதுகளும் நமக்கு தெளிவுபடுத்தும். ஆகவே ஒரு மனிதனுக்கு ramadhan கிடைக்க பெறுகிறது என்றால் அது மிகுந்த பாக்கியமானது. அந்த பாக்கியம் கையிலே தரப்பட்டிருக்கிறது.
அதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அடியார்களுடைய விருப்பத்தில் உள்ளது. அல்லாஹ் அவங்க கையில் கொடுத்துருக்கிறான், நீ பயன்படுத்து, படுத்தாமல் இரு. எத்தனையோ மக்கள் நல்ல முறையில் பயன்படுத்துகிறார்கள், பல மக்கள் அதை பயன்படுத்தாமலே உதாசீனப்படுத்துவதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய இழப்பு என்ன, அல்லது அதன் மூலமாக கிடைத்த பாக்கியம் என்ன என்பது ஆகிரத்தில் ஒரு மனிதனுக்கு தெரிய வரும். ஆக கையிலே கிடைத்திருக்கக்கூடிய, கைக்கு எட்டி வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்லக்கூடிய நிலையாக நாம் ஆகிவிடக்கூடாது. கைக்கு எட்டியது வாய்க்கும் எட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் நமக்கு நம் வாழ்நாளில் நமக்கு கிடைத்த இந்த நாளை சரியான முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வியாபாரம், ஒரு பொருளை நாம் வாங்குகிறோம், ஒரு பொருளை நாம் வாங்குகிறோம், 100 ரூபாய்க்கு வாங்குகிறோம். 10%, 10% நன்மை லாபம் வைத்து, ப்ராஃபிட் வைத்து 110 ரூபாய்க்கு நாம் விற்கிறோம் என்று வையுங்கள். எல்லா காலமும் இது நடந்து வருகிறது. ஒரு சீசன் டைமிலே ஒரு ஊருக்கு கொண்டு சென்றால் அது நல்ல ஒரு விசேஷமான, அந்த ஊரிலே விசேஷமான காலம். 100 ரூபாய்க்கு வாங்கியதை 200 ரூபாய்க்கு விற்க முடியும் என்று நமக்கு கிடைத்தால் நாம் போவோமா இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு சிரமப்பட்டாலும், துன்பப்பட்டாலும் நாம் அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் சிரமத்தையும் பொருட்படுத்தாமல் அந்த இடத்திற்கு சென்று நாம் அந்த வியாபாரத்தை செய்வோம். காரணம் என்ன? 100%, 100%, 100% நமக்கு என்ன செய்கிறது? ப்ராஃபிட் கிடைக்கிறது, லாபம் கிடைக்கிறது. எனவே இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், நமக்கு அல்லாஹ் தஆலா அபரிவிதமான 700 வரை நன்மைகளை தருகிறான். 700 வரை நாம் செய்யக்கூடிய ஒன்றுக்கு 700 நன்மைகளை அல்லாஹ் வழங்குவதாக ஹதீதுகள் நமக்கு சுட்டிக்காட்டும். ஆக ஒரு மனிதனுடைய இயல்பு என்ன என்றால், ஒரு பொருளை விற்கிறோம், அதில் நமக்கு லாபம் கையில் தெரியுது, அப்பப்போ கூலி கிடைக்குது, சேலரி கிடைக்குது, நம்ம கையில் கிடைக்குது பாருங்க, அதை தான் பெருசாக நினைப்பான். ஆனால் பின்னால் நாம் அபரிவிதமான இதையெல்லாம் தூக்கி விழுங்கக்கூடியது கிடைக்கிறது என்றால் அதில் ஒரு பெரிய ஈடுபாடு இருக்காது. அது நஃப்ஸு அப்படி தடுத்து வச்சிருக்கும். கையில் கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ கரெக்டாக இருக்கிறோம், சேலரி வாங்கணும், அது வாங்கணும், பொருளை வாங்குறோம், நமக்கு இதில் லாபம் கிடைக்குது, இந்த வியாபாரம் செய்கிறோம் என்றால் அதில் எவ்வளவு ஆசையாக இருக்கிறோம். அதே சமயம் ஆகிரத்தில் நன்மை கிடைக்கணும், இது ஆகிரத்துக்கு போயில பார்க்கணும், அதில் நம்ம ஈடுபாடு கொள்வதற்கு நஃப்ஸு விடாது. நஃப்ஸும் ஷைத்தானும் உட்கார்ந்து தடுத்து கொண்டிருப்பார்கள். அதை மீறி நாம் செயல்பட வேண்டும். அதற்குத்தான் அந்த நன்மை. நான் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட நஃப்ஸையும் மீறுகிறோம், ஷைத்தானையும் மீறுகிறோம் அல்லவா, அதற்குத்தான் அதிக நன்மை. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் மீறி ஒரு காரியத்தை செய்கிறது என்பது ரொம்ப பெரிய கடுமையான விஷயம், சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு ஜிஹாத். ஆக இந்த ramadhan உடைய காலத்தில் இது போன்று நம்முடைய நஃப்ஸு நம்முடைய அமல் செய்ய விடாமல் தடுக்கும். அதே போன்று ஷைத்தான் ஏற்கனவே எல்லா வேலைகளையும் செஞ்சு வச்சுட்டு தான் போயிருப்பான். சுஃபீதத்து ஷையாத்தீன், இந்த காலத்தில் வந்து ஷைத்தான் விலங்கிடப்படுகிறது என்று ஹதீதுகள் இருக்கிறது. அப்போ ஷைத்தான் விலங்கிடப்பட்டால் ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடாது என்ற கேள்வி எழுந்தால் அது அப்படி அல்ல. நஃப்ஸ் இருக்கிறது அது ஷைத்தானை விட கொடுமையானது. இரண்டாவதாக இந்த ஷைத்தான் நிறைய காரியங்களை நேரத்தோடய செஞ்சு வச்சிருவான். இந்த முசீபத்துக்கெல்லாம் ஏற்படுவதற்கு உண்டான வழிவகைகள்லாம் செய்து வைப்பான். இதையெல்லாம் மீறித்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இபாதத்துகளிலே நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். ஆக அப்படி ஈடுபடுவதற்கு ஒரு தகுதியான அற்புதமான ஒரு மாதம் இந்த புனிதமான ramadhan மாதம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதம் வந்து ஒரு மனிதன் பிழை பொறுக்கப்படவில்லை என்றால் அவனை விட நஷ்டவாளி யாரும் இல்லை. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இந்த மாதம் வந்து ஏன்னா அவ்வளவு எளிதில் அல்லாஹ் பிழையை பொறுத்துறான், அள்ளி கொடுக்கிறான். சலுகை விலையிலே தருவது போன்று நன்மைகளை தாராளமாக அள்ளி வழங்குகிறான். நான் பிழை பொறுக்கிறேன், பிழை பொறுக்கிறேன் என்று என்ன செய்கிறான்? இந்த ramadhan மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் சொல்கிறானா, யார் என்னோட கேட்குறீங்க நான் பிழையை பொறுக்கிறேன், யார் தௌபா செய்றீங்க தௌபா ஏற்றுக்கிறேன், யார் இஸ்திக்பார் செய்றீங்க ஏற்றுக்கிறேன், யார் கேட்குறீங்க தர்றேன் என்று ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒவ்வொரு இரவும் புனிதமான இரவு தான். ரமலானினுடைய ஒவ்வொரு இரவையும் நாம் லைலத்துல் கத்ர் இரவாக கருதி இபாதத்தை செய்தால் அந்த பாக்கியத்தை நாம் பெற முடியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தருவானாக. ஆக இப்படிப்பட்ட ஒரு அருமையான அழகு நிறைந்த அற்புதம் நிறைந்த பாக்கியம் நிறைந்த இரவுகளை கொண்டதுதான் இந்த ramadhan. அதனுடைய பகலும் இபாதத்திற்கு உரியதுதான். பகலும் சிறப்பிற்குரியது, அதை விட சிறப்பிற்குரியதாக இரவு இருக்கிறது. அடுத்து இந்த ramadhan மாதம் வந்துவிடுமேயானால் இரண்டை சொல்லுங்கள், இரண்டை நீங்கள் இறைவனிடத்தில் கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு விஷயத்தை நீங்க சொல்லுங்க, ரெண்டு விஷயத்தை அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. என்ன சொல்லுங்க? நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஷஹாதத்தை நீங்க சொல்லுங்க. நஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்துல நாங்கள் இஸ்திக்பார் செய்யுங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் சொல்லுங்கள். இரண்டை கேளுங்கள் என்றால் சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். இந்த இரண்டையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்றார்கள். இதன் காரணத்தினால்தான் நம்ம ஆபாக்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அந்த ஸலவாத் சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி யா ரசூலல்லாஹ், ஸல்லு அலா நபியில் முஸ்தல் முக்தார் சீனா முஹம்மதின் வாலிஹி என்றெல்லாம் ஸலவாத்து சொல்லுகிறோம் இல்லையா? தராவிகளை 10 அந்த தொழுகைக்கு பிறகும் கூட நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு 2 ரக்காத்துக்கு பிறகு நம்ம ஸலவாத்தை சொல்றோம். அதில் என்ன ஓதுறோம்? நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் நஸ்தக்ஃபிருல்லாஹ் ரெண்டையும் சொல்லுறோம். அதே மாதிரி நஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக்க மினன்னார், சொர்க்கத்தை கேட்கிறோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பையும் கேட்கிறோம் என்று நாம் சொல்கிறோம். இது ஹதீது. ஆனால் நாம் ஹதீது என்று தெரியாமலேயே கூட அந்த இபாதத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ, எதை சொல்ல சொன்னார்களோ அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆபாக்கள் செஞ்சு வச்சுட்டாங்க. எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சொல்லும் பொழுது எவ்வளவு அழகா இருக்குது ஸலவாத்து சொல்கிறோம். நமது காயல்பட்டணத்தை பொறுத்தவரை இதெல்லாம் தைக்காக்களிலும் பள்ளிகளிலும் எல்லா இடங்களிலும் தாராளமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். இதெல்லாம் நம்முடைய ஆபாக்கள் தீர்க்கமாக அறிந்து அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் அனைத்தும் நபி வழியினுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ஆக இந்த ramadhan மாதம் வந்துவிட்டால் நீங்கள் இரண்டை சொல்லுங்கள், ஷஹாதத்தை சொல்லுங்கள், இஸ்திக்ஃபார் சொல்லுங்கள், அதுபோன்று சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேளுங்கள் என்று சொன்ன அந்த ஒன்றை சலவாத்திலேயே நம்முடைய பெருமக்கள் இணைத்து இன்னொரு ஹதீது வருகிறது. இது ramadhan மாதத்தில் மட்டுமல்ல, இது பொதுவான ஒரு ஹதீஸ். நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் அந்த துவாவிலே என்னுடைய சலவாத்தையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். சலவாத் நீங்கள் சொல்லாமல் இருந்தால் அது வான முஅல்லகத்தும் பைன சமாயி துன்யா, அல்லது முஅல்லகத்தும் பைன சமாயி உல் அருள், முஅல்லகத்தும் பைன சமாயி உல் அருள் உல் அர்ஷ் என்றெல்லாம் இப்படி பல ஹதீதுகள் இருக்கிறது, பல ரிவாயத்துகள் இருக்குது. மொத்தத்தில் வானத்தில் அது தொங்கிக்கிட்டு இருக்கும், அர்ஷை போய் சேராது. சலவாத்து சொல்லப்படாத துவாக்கள் அர்ஷை போய் சேராது, தொங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போது சலவாத்து சொல்லப்படுகிறதோ அது உந்து சக்தியாக ஆகி அந்த துவாவை, அந்த பிரார்த்தனையை, வேண்டுதலை அல்லாஹ்வினுடைய அரிசிலே அது சமர்ப்பிக்கிறது. ஆக அந்த சலவாத்தையும் இந்த துவாவும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க. இது ramadhan ல கேட்க சொன்னாங்க, ரெண்டு விஷயம் சொல்ல சொன்னாங்க. அதை நம்ம என்ன செய்யறோம், சொல்லும் பொழுது சலவாத்தையும் சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சல்லுவான நபியில் முஸ்தபல் முஹ்தார் தான் சொல்றோம். ஆரம்பிக்கும் போதே சல்லல்லாஹு அலைஹி ரசூலுல்லாஹ் என்றும் சல்லுவான நபியில் முஸ்தபல் முஹ்தார் என்றும் சலவாத்தை கொண்டு தான் ஆரம்பிக்கிறோம். அப்படி சலவாத்தை கொண்டு ஆரம்பித்து இந்த துவாக்களையும் அதோடு நாம் இணைக்கும் பொழுது எவ்வளவு எளிதாக நம்முடைய இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரமாகும் என்பதை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அனைத்தையும் இங்கே பெருமக்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்றையும் புரிந்து கொள்ளணும். சில இடங்கள்ல ஒரு ஹதீதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது சில அறிஞர்கள் கூட பிழையாக சொல்றாங்க. எப்படின்னு கேட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஹஜ்ஜுக்கு வழி அனுப்புறாங்க. ஹஜ்ஜுக்கு வழி அனுப்பக்கூடிய அந்த நேரத்தில் சொன்னாங்க, யா உஹை லா தன்சானி ஃபீ துஆயிக், யா உஹை லா தன்சானி ஃபீ துஆயிக், என்னுடைய இளைய சகோதரரே, சின்ன சகோதரரே, உங்களுடைய துஆவில் என்னை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று அவங்க சொன்னாங்க. யார் சொல்றா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாரை பார்த்து? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, உங்க துஆவுல என்ன மறந்துடாதீங்க என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீது செய்து ஹதீதுகள்ல பதிவாகி இருக்கிறது. இதை வைத்து என்ன சொல்கிறார்கள் பார்த்தீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டால், நல்லோர்களிடத்துல நாம துஆ செய்ய சொல்லலாம். பெரியவங்களா இருக்காங்க, எங்களுக்கு துஆ செய்யுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளமாக இதை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த ஹதீதினுடைய யதார்த்தம் அதுவல்ல. என்ன தெரியுமா? அதற்கு ஆரிஃபீன்கள் விளக்கம் சொல்வார்கள். உமரே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்கள் இந்த துஆவுல சேர்த்துக்கொள்வது நம்ம சொல்றோம். அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய துஆவில் என்னை மறந்து விட வேண்டாங்கிறாங்க. அப்போ நீங்க மறந்தீர்கள் என்று சொன்னால் அந்த துஆ கபூலாகாது என்பதுதான் அதனுடைய விருத்தம்.
நீங்க மறந்துட்டீங்கன்னு சொன்னா என்ன செய்யாது, கபூல் ஆகாது. ஆக உங்களுடைய துஆ கபூலாக வேண்டும் என்றால் அதில் நான் நினைவு கூறப்பட வேண்டும், நான் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதுதான். ஆக அத்தகைய சலவாத்துக்களை எல்லாம் நம்முடைய பெருமக்கள் இந்த ரமலானில் ஓதப்பட வேண்டிய அந்த துஆவோடும் சொல்லப்பட வேண்டிய அந்த செய்தியோடும் இணைத்தே சலவாத்தாக என்ன செஞ்சிட்டாங்க, அழகான முறையில் ஒரு வடிவமைத்து 4 குலஃபாவுர் ராஷிதீன்களையும் நினைவுபடுத்தி ரெண்டு ரெண்டு ரக்கா, ரெண்டாவது சலாமில் நாலாவது சலாம் 6 8 சலாம்களில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த குலஃபாக்களை நினைவு கூறுகிறோம். எவ்வளவு அற்புதமாக செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்று நினைத்து பார்க்க முடிகிறதா? அவங்க செய்த ஒவ்வொன்றும் ஒரு மகத்தான சேவையாக, பாக்கியமானதாக, பரக்கத்து மிக்கதாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். கண்மணியாம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ramadhan வருகிறது என்று சொன்னால் ஆயத்தமாகிடுவாங்க. அதுக்கு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யஅ்தஸிர், ஷாபான் வரும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா வேஷ்டியை இறுக்கி கட்டுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு வார்த்தையை சொல்றாங்க, வேஷ்டி இறுக்கி கட்டுவாங்கன்னா வேஷ்டி இறுக்கி கட்டுவாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல என்ன விளக்கம்? சில இடங்கள்ல நம்ம சொல்லுவோம், கல்யாண வீடுகள், மற்ற காட்சிகள், முக்கியமான கந்தூரி நிகழ்ச்சிகள், இவைகள் எல்லாம் நடக்கும் பொழுது என்ன கச்சை கட்டின மாதிரி தெரியுதே, என்ன அவர் வேலை மும்முரமாக செய்ய போகிறார், அதை உறுதியாக எடுத்துக்கொண்டு அந்த வேலையை செய்கிறார். அதான் கச்சை கட்டிட்டு வேலை பார்க்குற மாதிரி தெரியுது, என்ன கச்சை கட்டியாச்சு மாதிரி தெரியுதே என்று நாம் கேட்பது நடைமுறையில் உள்ளது. அது போன்ற நடைமுறை அரபுகளிலும் அது இருந்திருக்கிறது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யஅ்தஸிரு அல்லது யஷுத்து இஸாரஹு, வேஷ்டி இறுக்கி கட்டுவார்கள், கச்சையை கட்டி கொள்வார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனிதமான ரமலானை வரவேற்பதற்கு ஆயத்தமாகிவிடுவாங்க. காரணம் என்ன? இந்த ramadhan மாதம் என் உம்மத்தின் மாதம், என்னுடைய உம்மத்தின் மாதம். ரஜபு மாதம் ஷஹருல்லா, அல்லாஹ்வினுடைய மாதம். ஷாபான் அடுத்த மாதம் என்னுடைய மாதம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதம். ஷாபான் ஷஹரி, இந்த ramadhan ஷஹர் உம்மத்தி, எனது உம்மத்தினுடைய மாதம். இந்த உம்மத்தினுடைய மாதத்தில் இந்த உம்மத்துக்கள் முழுமையான பலனை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மாதத்தையும் கூட இவ்வளவு பெருசா வரவேற்க இல்லை, அல்லாஹ்வினுடைய மாதத்தை கூட இவ்வளவு பெருசா வரவேற்கல. அதனுடைய சிறப்புகளை நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ரஜபுடைய சிறப்புகளை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஷாபானுடைய சிறப்புகளையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் இன்னொரு வாய்ப்பில் நாம் சொல்லுவோம், நாள்கள் இருக்கிறது, அதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள். ரஜபுடைய சிறப்புகள் நிறைய இருக்கிறது, ஷாபானுடைய சிறப்புகள் நிறைய இருக்கிறது, ஆனால் ரமலானினுடைய சிறப்புகளும் நிறைய இருக்கிறது. எனினும் கூட ரமலானை வரவேற்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனைந்தது மாதிரி வேறு எந்த மாதத்தையும் என்ன செய்யல, வரவேற்க முனையல. அப்போ உம்மத்துக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் எத்தகையது, எவ்வளவு சிறப்பு. தான் நபிமார்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாரும் சோனவாதிகள், சொர்க்கலோகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க போறாங்க எல்லா நபிமார்களுமே. ஆனால் இந்த உம்மத்தினுடைய கவலை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. எல்லா உம்மத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவனையும் கூட ஒரு அடியானையும் சொர்க்கத்திலே கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும், அதற்கு இந்த ramadhan துணை நிற்க வேண்டும் என்று அவர்கள் மிகவும் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் வாழ்வினுடைய ஒவ்வொரு பகுதியும் இந்த சமூகத்தை குறித்தே இருந்திருக்கிறது என்பதற்கு நீண்ட சான்றுகள். அவ்வளவு கிருபையான ஒரு நபியாக இருந்ததால் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ரவுஃபுர் ரஹீம் என்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ரவுஃபுர் ரஹீம், அருளாளர், கிருபையாளர் என்று குறிப்பிடுகிறான். எனவே இப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை மிகவும் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள், அதை வரவேற்றிருக்கிறார்கள், அதை சிறப்புப்படுத்தியிருக்கிறார்கள்.
அது
தன்னை விட்டும் அகலுகிறது என்று சொன்னால் கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் ஹதீதுகளில் பார்க்க முடிகிறது. எனவே அருமையான சங்கையான பெருமக்களே, இந்த சங்கையும் புனிதமும் மகத்துவமும் மாண்புமிக்க இந்த ramadhan வருகை தந்திருக்கிறது. இரண்டாவது நாள், ஒரு நாள் முடிந்து இரண்டாவது நாள் துவங்கி இருக்கிறது. இந்த நாட்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக தராவீஹ் தொழுகை என்பது மிக ஒரு இந்த மாதத்திற்கு மாத்திரமே சொந்தமான இபாதத். வித்திரு இந்த மாதத்துக்கு சொந்தமானது இல்லை. வித்திரு எல்லா காலங்களிலும் உள்ளது. நம்ம வித்திரு தொழுகிறோம், எல்லா காலங்களிலும் உள்ளது. இன்னும் சொல்ல போனா நாம் ஷாபி மதாபை சார்ந்தவர்கள். ஹனபி மதாபை பொறுத்தவரை வித்திரு என்பது வாஜிபு, எல்லா காலங்களிலும் வாஜிபு. இஷா தொழுத பிறகு அவங்க வித்திரு தொழணும், அவங்க மேல கடமையானது. வித்திரு வாஜிபுன்னு தான் அதுக்கு சொல்லுவாங்க. ஹனபி மக்கள், ஹனபி மதாபை சார்ந்தவர்கள் வித்திரு தொழுகையை வெறும் வித்திருன்னு சொல்றது இல்லை, வித்திரு வாஜிபு என்றுதான் குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த தராவீஹ் மாத்திரம்தான் எல்லா ரமதானுக்கு மாத்திரமே சொந்தமாக இருக்கிறது. மற்ற இபாதத்துகளை பாருங்க, இந்த ரமதானுக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது. குர்ஆன் ஓதுறது இருக்குது, எல்லா காலங்களிலும் ஓதலாம். சலவாத் தராவீகை நீங்க வேற ஏதாவது காலங்களை தொழ முடியுமா? எனவே இந்த தராவீகை சரியான முறையில் நம்ம தொழணும். அது 20 ரக்காத்து தான். இப்போ அதற்கான சான்றுகள் இங்கே வைத்துக்கிட்டு பிரச்சனையை விமர்சனம் செய்து கொண்டு அதுக்கு தெளிவான விளக்கங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த தராவீஹ் 20 ரக்காத்துக்கள் தொழப்பட்டிருக்கிறது என்று ஹதீதுகளிலே தெளிவா இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா ஜமாத்தை கொண்டு வந்தாங்க, ஆனால் 20 ரக்காத்து தொழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹதீதுகளில் தெளிவான இபாரத்துகள் பதிவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த புனிதமான இபாதத்தை நாம் தராவீகை சரியான முறையில் என்ன செய்யணும்? எல்லாரும் இந்த 20 ரக்காத்துக்களை அழகான முறையில் தொழணும். இந்த ரமதானில் தான் ஷாஃபி மத்ஹபை சார்ந்தவர்களுக்கு வித்திரு தொழுகை ஜமாத்து சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. மற்ற காலங்களில் ஜமாத்து சுன்னத்து இல்லை, நமக்கு ஜமாத்து சுன்னத்தாக்கப்பட்ட அது ஒரு விசேஷம். வித்திரு எல்லா காலங்களிலும் உள்ளது என்றாலும் கூட ஜமாத்தாக தொழுவது என்பது அது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வித்திரு ரமதானினுடைய பாதியிலிருந்து அந்த வித்திரிலே குனூத்து ஓதுவது என்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சில சில சிறப்புகள் எல்லாம் இந்த மாதத்திற்கு என்றே தனியாக இருக்கிறது. அவைகளை எல்லாம் யாம் எந்த அளவுக்கு பேணுகிறோமோ அந்த அளவுக்கு இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நாளை மறு உலகத்தில் அல் குர்ஆனு ரமலானு, அல் குர்ஆனு ஒஸ்ஸௌமு, குர்ஆனும் நோன்பும், ரமலானிலே நாம் பிடிக்கக்கூடிய நோன்பும் யஷ்ஃபஆனி லில் அப்தி, ஒரு அடியானுக்காக ஷஃபாத்து செய்யும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே குர்ஆனும் சரி, நாம் நோற்கக்கூடிய நோம்பும் சரி, இந்த ரமலானும் சரி, நமக்கு சாட்சி சொல்லணும், ஷஃபாத்து செய்யணும். அதற்கு நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். இந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தி இருக்கிறாங்க.
அவங்களே கண்ணியப்படுத்தினா நாம எந்த அளவுக்கு வரணும்? நமக்கு உள்ள மாதத்தை அவர்கள் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும்? எனவே இதை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி மேன்மைப்படுத்துவதன் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியும். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற முடியும். எனவே அதற்கு இது துணையாக இருக்கும் என கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் நாம் விரிவான ஒரு உரையை வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்யட்டும். இந்த நாம் கேட்ட செய்திகளின் வழியாக செயல்படுவதற்கும் உண்மையான மோமின்களாக சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில் உறுதியாக நின்று வாழ்வதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம்.